திருநெல்வேலியில் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக அங்குள்ள நமது செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகள் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 31/12/2018 வரை செயல்பாட்டில் உள்ள அனைத்து நியாய விலைக்கடை குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பானது வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் உயர்நீதிமன்றமானது ஒரு பரபரப்பு தீர்ப்பு அளித்துள்ளது. அதாவது வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்களுக்கு இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பானது வழங்கப்படக்கூடாது, அதாவது சர்க்கரை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இந்த தொகுப்பூதியமான சிறப்பு தொகுப்பானது வழங்கப்படக்கூடாது என்று ஒரு தீர்ப்பை ஒன்றை அளித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது அனைத்து, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அனைத்து நியாய விலைக் கடைகளும் நேற்று முதல் இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பு திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் உலர் திராட்சை, ஏலக்காய் ஆகியவை 2 அடி கரும்பு துண்டு மற்றும் 1000 ரூபாய் ரொக்கப்பணம் வந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் தற்பொழுது இந்த உயர்நீதிமன்ற உத்தரவானது அனைத்து தொலைக்காட்சிகளும் வந்ததை அடுத்து தற்பொழுது பெரும்பாலான மக்கள் வந்து இந்த 1000 ரூபாய் சிறப்பு பொங்கல் தொகுப்பை வாங்குவதற்காக நியாய விலைக் கடைகளில் வந்து தொடர்ச்சியாக மக்களின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகின்றது. இதோ ஒருவர் நம்மளை இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். திடீரென்று இன்றைய தினம் வந்து உயர்நீதிமன்றமானது இந்த வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து சரியா தவறான்னு எனக்கு தெரியாது. வறுமை கோட்டுக்கு மேலே உள்ளவங்களும் சரி, கீழே உள்ளவங்களும் சரி, எல்லாரோடையும் வரி கட்டுறாங்க இல்லையா? அரசாங்கத்துக்கு கட்டுற வரி பணத்தில் தானே கொடுக்குறாங்க. அதனால் இப்போ நான்லாம் கூட ஓரளவுக்கு நல்ல பொசிஷன் தான். 1000 ரூபா வாங்கணும்னு வந்திருக்கேன்னா என்னுடைய உரிமையை நான் விட்டு கொடுக்கக்கூடாது. என்றைக்கு அரசாங்கத்தில் இலவச திட்டங்களை அறிவிக்கிறாங்களோ எல்லாருக்கும் பொதுவானது தான். வறுமை கோட்டுக்குன்னு இது வரைக்கும் எந்த வரையறையும் இல்லை. இதுக்கு முன்னாடியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த அரசாங்கம் இப்போ கொடுக்குது. இதுக்கு தடை தேவையா இல்லையாங்கிறது சரியாக தெரியல எனக்கு.
திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தற்பொழுது வரை அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் சர்க்கரை அட்டை மற்றும் அரிசி அட்டை என்று 2 அட்டைதாரர்களுக்கும் குடும்ப அட்டை உள்ள நியாய விலைக் கடைகளில் குடும்ப அட்டை உள்ள அனைத்து நியாய விலைக் கடை உரிமையாளர்களுக்கும் அட்டை உரிமையாளர்களுக்கும் வந்து தற்பொழுது திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளும் இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பானது கொடுக்கப்பட்டு வருகிறது. நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து மக்களின் கூட்டம் தற்பொழுது நியாய விலைக் கடையில் அதிகமான அளவில் இங்கு வந்த வண்ணம் உள்ளனர். தொடர்ச்சியாக காவல்துறையினரும் அதற்கான பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகத்துடன் எம் சுடலைக்குமார், News7 Tamil, Tirunelveli.